Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை offer two thousand twenty five. So Akshaya திருதியைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஷாப்ஸில் வந்து ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பீமா ஜுவல்லர்ஸோட அக்ஷய திருதியை ஆஃபர்ஸ் பற்றி தான். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அக்ஷய திருதியை பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் தேர்ட்டி வருது. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜுவல்லரி ஷாப்லேயும் ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக உள்ள வீடியோஸ் எல்லாமே அக்ஷய திருதியை ஆஃபர்ஸ் பற்றின வீடியோஸ் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம பீமா ஜுவல்லர்ஸோட அக்ஷய திருதியை ஆஃபர்ஸ் பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம இன்றைக்கி வந்து பார்க்கலாம். பீமா ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக அதாவது பிப்ரவரி மந்த்லேருந்தே நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட்டை விட அங்கே வந்து ஒரு கிராமுக்கு வந்து ஒரு two hundred rupees three hundred rupees வந்து லெஸ் பண்ணி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே போல் ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேயும் அவங்க வந்து ஜுவல்லரிஸ் வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அதை பற்றின வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போவும் வந்து சண்டே பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜில் வந்து அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வந்து அவங்க என்ன விதமான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கோல்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபோர் கிராம் கோல்டு வாங்கும்போதும் ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே இது நீங்கள் வந்து ஒரு சவரனாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. ஒவ்வொரு அதாவது ஃபோர் கிராம்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து தங் ஒரு கிராம் வாங்கினீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து இன்க்ளூட் ஆகாது. நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு ஃபோர் கிராம் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு அதில் வந்து நாலாயிரம் ரூபாய் வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமோட ரேட், அதாவது இன்றைக்கி வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஒன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமோட ப்ரைஸ் ஒன்பதாயிரத்தி பதினஞ்சு ரூபாய். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்துடைய விலை வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த நாலாயிரரூபா வந்து லெஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அதர் ஷாப்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவரன் வாங்கும்போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி தான் லெஸ் பண்ணுறாங்க. பட் இங்கே வந்து ஒரு சவரனுக்கு எட்டாயிரரூபா வந்து லெஸ் பண்ணுறாங்க. இப்போ நாலு கிராமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்குள்ள மார்க்கெட் ரேட் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி அறுபது ரூபா வருது நாலு கிராமுக்கு. ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் வந்து லெஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஒரு நாலு கிராமுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுபது ரூபா வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து ஆயிரம் ரூபா வந்து அவங்க தள்ளுபடி பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு கிராமாக வாங்கினீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு நாலு கிராம் வாங்கினா மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சில்வருக்கு வந்து அவங்க என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃப்ளாட் எயிட் தௌசண்ட் வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க.
அதாவது ஒரு கிலோ தங்கம் வாங்கும்போது அதில் வந்து உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் ஆகும். மற்றபடி நீங்கள் வந்து ஆர்டிகல்ஸ் அந்த மாதிரி கொலுசு அந்த மாதிரி வந்து அதை வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட்க்கு. ஸோ டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து அவங்க வந்து லெஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கு, அதாவது நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் ஸோ அதுக்கு வந்து ஒரு கோல்டு காயின் அல்லது சில்வர் காயின் வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சில்வர் காயினுக்கு வந்து இதுக்கு வந்து அமௌண்ட் வந்து அவங்க அதில் வந்து மென்ஷன் பண்ணலை. அதாவது ஃப்ரீ அப்படிங்கிறத மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுடைய பர்ச்சேஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கோல்டு காயின் இல்லைன்னா சில்வர் காயின் வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு சில்வர் காயினும், கொஞ்சம் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கோல்டு காயினும் வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் ஆன்லைனில் செக் பண்ணேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா போல் ஒரு சின்ன பேங்கிள் வந்து அட் டு கார்டில் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு கோல்டு காயின் வந்து ஃப்ரீ அப்படின்ட்டு அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அது வந்து என்ன ப்ரைஸு, எவ்வளோ கிராமு, எவ்வளோ வெயிட் அப்படிங்கிறத பற்றி அதில் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து ஷாப்பில் கேட்டுட்டு நீங்கள் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்லைன் கோல்டு ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா ஒரு கிராம் வந்து அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஆன்லைனோட ப்ரைஸு. ஷாப்பில் வந்து என்ன மாதிரி அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இன்றைக்கி அதாவது ஏப்ரல் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமோட ரேட் ஒன்பதாயிரத்தி பதினஞ்சு ரூபா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன்லைனில் அவங்க வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு, அதாவது எட்டாயிரத்தி அறநூறுபா வந்து நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு நமக்கு நானூற்றி பதினஞ்சு ரூபா வந்து நமக்கு வந்து ஒரு கிராமுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாகுது. பட் அவங்க வந்து வேஸ்டேஜ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருப்பாங்க. நான் ஒரு சின்ன இயரிங் வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது ஒரு நாலு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிராம் வரும். ஸோ அந்த அஞ்சு கிராம் இயரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து வேஸ்டேஜாக போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து மற்றபடி பார்த்திங்கன்னா கிராமுக்கும் அமௌண்ட் வந்து கம்மி. நமக்கு ஒரு நாலு கிராம் வாங்கும்போது அதுலேயுமே வந்து ஃபோர் தௌசண்ட் வந்து ருபீஸ் வந்து கம்மியாகுது. நீங்கள் வந்து இதை வந்து அதர் ஷாப் கூட கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேஸ்டேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேஸ்டேஜுக்கும் சேர்த்து தான் அவங்க வந்து ஜிஎஸ்டி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அதுக்கு பிறகு தான் அவங்க அந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து அதர் ஷாப்ஸை கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து பீமாவில் இருக்கக்கூடிய அட்சய திருதியை ஆஃபர்ஸ் பற்றி நம்ம வந்து இன்றைக்கி டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சண்டேயும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் நீங்கள் வந்து பீமாவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பீமா ஆன்லைன் வெப்சைட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.